Hi friends, welcome to ES Trend. இந்த வீடியோவில் ரொம்ப டேஸ்டியான vallarai keerai chutney எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கீரையை நல்லா கழுவிட்டு வேர் பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு மித்த எல்லாத்தையுமே இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 3 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் கலர் ஆரஞ்சு கலரில் மாறினதுக்கப்புறமா மிளகாய் வத்தல் சேர்த்தாச்சு. இஞ்சி ஒரு பீஸ் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் 15 சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கி விட்டுட்டு புளி சேர்த்துக்கோங்க. இப்போது சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த கீரையவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கீரை கொஞ்ச நேரத்திலேயே நல்லா சுருங்கிரும், அந்த அளவுக்கு வதங்கட்டும். இது வதங்கிட்டுருக்கிற சமயமே தேவையான அளவு உப்பும் காயப்பொடியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கியாச்சு. கடைசியாக தேங்காய் துருவல் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு முறை மட்டும் வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து சட்னி அரைச்சிக்கலாம். சட்னி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது சட்னி அரைச்சாச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு பண்ணி போட்டுடலாம். எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு தாளித்ததுக்கப்புறமா சட்னியில் சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் இட்லி தோசை கூடயும் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். அதே சமயம் சாதத்து கூடயும் பிசைஞ்சு சாப்பிடலாம். நல்லா சூடான சாதத்தில் இந்த சட்னியும் போட்டு நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படிங்கிற உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.